Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஒரு கலந்துரையாடல், ஒரு கலகலப்பான கலந்துரையாடல். அந்த கேள்வி கேட்டு பதில் அப்படிலாம் கிடையாது. லெஸ்லி ஐயா கூட தான் கலந்துரையாடல் பண்ண போறோம். தமிழக அரசியல் தான் வழக்கம் போல. வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் சின்னப்பா கணேசன், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நேயர்களுக்கும் அன்புடன் பணிவான வணக்கம்.
தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இதுல
ஆமா, அதோட நம்ம இந்த உஷ்ணமும் கோடை உஷ்ணமும் ஏறிட்டு இருக்கு.
ஆமா,
ஆமா, நிறைய இடத்துல எல்லாரும் வேட்பாளர்களும் சரி, அந்த முகவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, சுட்டரிக்கும் வெயில்ல உண்மையிலே களமாற்றுவதை பார்க்கும்போது தேர்தல் களம் நல்லா தான் இருக்கு.
இதுல ரெண்டு விஷயம் நான் பார்த்தேங்க. இந்த சுட்டரிக்கும் வெயில் இதெல்லாம் சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆ ஆமா,
ஒண்ணு வந்து தேனியில வந்து தேனி பாராளுமன்ற தொகுதியில வந்து திரு டிடிவி தினகரன் அவருடைய மனைவியை வந்து அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
நான் இது வரைக்கும் அவங்க பிரச்சாரம் பண்ணதை பார்த்ததில்லை.
சரி,
கடந்த காலங்களில் பண்ணியிருப்பாங்களா இருக்கும், நான் கவனிச்சதில்லை.
ம்
நேற்று எதர்ச்சியாக கவனிக்கும் போது அவங்களே ஒரு சிறப்பான பேச்சாளரை தான் பேசினாங்க, மக்கள் கொண்டாடினாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் ஏற்கனவே பதினாலு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கேன் அப்படின்லாம் அவங்க நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அந்த மக்களும் ரொம்ப ஆரவாரம் பண்ணாங்க. இது தேனி
நம்ம ரெண்டாயிரத்தி தேனியில இருந்து இப்போ வர செய்திகளும் ரொம்ப பாசிட்டிவா டிடிவி தினகரனுக்கு இருக்கிறதாகத்தான் நம்ம கேள்விப்படுறோம்.
பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல நான் பார்த்தது வந்து தருமபுரி தொகுதி.
ம் சௌமியா, ஆமா, அது அது முதல்ல
அங்க வந்து சௌமியா அன்புமணி, ஆமா திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி போட்டிடுறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக அவங்க ரெண்டு பெண் குழந்தைகள் களத்துல இறங்கி வீடு வீடா போய் ஓட்டு சேகரிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மாலை மரியாதை எல்லாம் பண்ணி அக்கா மாமி அத்தைன்னு சொல்லி அவங்க எல்லாருமே இல்லை எல்லாம்.
அதான் உண்மையிலே சிறப்பு செய்திகள் அது.
ஆமா, அதை பார்க்கும்போது அப்போ வந்து தேர்தல் களத்துல வந்து அப்போ வந்து இந்த பாஜக அணியில நீங்க கூட இந்த மாதிரி நம்ம மற்றதெல்லாம் இன்னும் பார்க்கல. பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே களத்துல வந்து பண்ணுவாங்க. ஆனா எப்படி பண்ணாலும் சரி, இந்த கேபிள் திருடன் இருக்கார் பாருங்க, தயாநிதி மாறன், குடும்பம் வெளியே வரவே வராது.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
என்ன வேணா வெட்டி போடுங்க, வரவே வராது. அது கிளீனா இது இருக்கும். இன்னொரு ஆளையும் நான் முக்கியமா பார்த்தேன். அது வந்து நம்ம பல இடத்துல பதிவு பண்ணதான்.
ம்
யார் அப்படின்னா துர்கா ஸ்டாலின்.
ம்
இந்த இது ஒரு நாடக கம்பெனி இது.
ம் கோயிலுக்கு போனாங்களோ?
ஆமா, அதாவது திரு அதாவது எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் இந்த அம்மணி கோயிலுக்கு எல்லாம் போகும்.
ஆரம்பிச்சுவாங்களே. ஆமா.
அதுக்கு பிறகு சாமி எல்லாம் கும்பிட மாட்டாங்க. கும்பிட்டாலும் அந்த போட்டோ வெளியே வராது. தேர்தல் வந்த உடனே போவாங்க. திருச்செந்தூர் அவர் வந்து தூத்துக்குடியில போய் ஆரம்பிச்சார் தேர்தல் இதை மு க ஸ்டாலின்.
ம்
உடனே திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்படியே அவங்க வந்து இப்போ வந்து ஈரோடுன்னு நினைக்கிறேன், அங்க போனாங்க. உடனே அந்த ஈரோடு ஈரோடு அடுத்து சேலம்னு நினைக்கிறேன். அத
அது எதுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு மட்டும் அதிகமா போறாங்க? ஒரு தடவை ஸ்டாலின் இந்த வேலை தூக்கிட்டு இப்படி ஒரு போட்டோ எல்லாம் போஸ் எல்லாம் கொடுத்தாரா, அதுக்காக அப்படி போறாங்களோ தெரியல.
ஆமா அதான் அங்க. ஆமா, அவர் வந்து வேற, அதாவது அங்க வந்து முருகன் கோயில்ல ரொம்ப முக்கியமான கோயில் திருச்செந்தூர். அவர் வந்து அதர்மத்தை அழிக்கக்கூடியவர். இவங்க தெரியாதனமா அவரை போய் அதர்மத்தை வளர்க்கறதுக்கு எங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு வேண்டுதல். எது எப்படி சரி இருக்கட்டும்.
Right, okay.
அதனால இப்ப வந்து நாடக கம்பெனி உடனே அங்கங்கே தொடங்கி போய் கோயில் கோயிலா போய் ஏறி இறங்க ஆரம்பிச்சாச்சு.
இப்ப நம்ம ம்
இனிமே கனிமொழிக்கு தாயார் இனிமே இது போகும். திருச்செந்தூர்ல போய் துலாபாரம்லாம் கொடுப்பாங்க. எடைக்கு எடை நாங்க முந்திரி பருப்பு கொடுத்தோம், எடைக்கு எடை வாழைப்பழத்தை கொடுத்தோம்னு சொல்லிட்டு இனிமே நாடகம் அடுத்தடுத்து வரும்.
ம் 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 ம்
வரக்கூடிய நாளையில நல்லா பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய வேட்பாளர், அதை குறிப்பாக hindu விரோத செயல்ல பேசிட்டு தெரிஞ்ச கனிமொழி நெத்தியில போ இது விபூதி பூசிட்டாலே இது ஆ ராசா வந்து என் பொண்டாட்டி வந்து பெரிய ராம பக்தையாங்க அப்படிங்கிற ராமரை தான் திட்டிட்டு அலைஞ்சு ஒரு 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 மாசம் கூட ஆகல.
ம் <laughs> ம்
தேர்தல் இப்படுத்தும் பாடு இதெல்லாம் சொல்லுங்க ஐயா. நீங்க உங்களுடைய
ஓகே. இப்போ நம்ம நேயர்களுக்கு புரிதலுக்காக இந்த தேர்தல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல், ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வரும். இந்த தேர்தலில் ஓட்டளிப்பதை நாம் எவ்வளவு அக்கறையாகவும் கவனமாகவும் மறக்காமலும் விடுபடாமலும் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன காரணத்தை எடுத்து சொல்லுவோம். ஜனநாயகத்தில் நான்கு தூண்களில் ஒன்று இந்த தேர்தல், மக்கள் பிர தேர்தல் மூலமாக மக்கள் பிரதிநிதியை அனுப்புவது, லெஜிஸ்லேட்டிவ். அதுக்கு அடுத்தது ஜுடிஷியரி இருக்கு, எக்ஸிகியூட்டிவ் இருக்கு, மீடியா இருக்கு. ஜனநாயகம்னு சொன்னாலே அது ஏதோ சும்மா நமக்கு எங்கிருந்தோ திடீர்னு வந்து கிடைச்சது இல்லை. ஜனநாயகம் வந்து நமது சுதந்திர போராட்ட காலம் எத்தனையோ ஆண்டுகளாக நம் முன்னோர்களில் பலர் இந்தியா முழுவதும் விரிஞ்சு பறந்து அங்கே சுபாஷ் சந்திர போஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இங்க நம்ம பாரதியார், சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன், தெற்க வ உ சிதம்பரம் பிள்ளை, தெற்க கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வரைக்கும், அதே மாதிரி மகாத்மா காந்தியில இருந்து ஒரு பக்கம் கொஞ்சம் தீவிரவாதிகள்னு சொல்லுங்களேன், ஏன்னா அதை சுபாஷ் சந்திர போஸ சொன்னது அது ஒரு ஆங்கிள், அவங்க கொஞ்சம் கடுமையாக எதிர்த்தவங்க.
வ உ சிதம்பரம் ஐயர், வீர சாவர்கர்,
அடுத்தது அஹிம்சா வழியில மகாத்மா காந்தியிலிருந்து ஆரம்பிச்சு அவருடைய ஃபாலோவர்ஸ் இங்கே காமராஜர் வரைக்கும் எத்தனை எத்தனை எத்தனையோ பெரியவர்கள் வந்து அறிவாளிகள், படித்தவர்கள், ஞானிகள் எல்லாரும் தங்கள் வாழ்க்கைய சுதந்திரத்துக்காக, இந்த நாட்டு மக்கள் தங்களுடைய சந்ததிகளின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு கொடுத்து அதன் பிறகு என்ன ஆட்சி முறை நம் மக்களுக்கு வேண்டும் என்று முடிவு செய்த போது வந்ததுதான் இந்த ஜனநாயக வழிமுறை. அதையும் அவர்கள்தான் ஏற்படுத்தி தந்தார்கள். அதனால நம்ம சுதந்திரத்தை எவ்வளவு அழகா பாதுகாக்கிறோமோ அதை பாதுகாக்கிறது மாதிரி இந்த ஜனநாயகத்தையும் பாதுகாத்தால் மட்டும்தான், ரெண்டையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ரெண்டும் இரண்டு ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள்.
அப்பதான் நம்ம ஒரு சரியான ஒரு குடிமகனுக்குரிய கடமையை செய்வதாகவும், ரெண்டாவது இடையில ஒரு தடவை எமர்ஜென்சி பீரியட்ல நம்ம ஜனநாயகத்திலிருந்து விலகி சர்வதிகாரத்தை நோக்கி ஒரு தடவை பயணப்பட்டோம் இந்திரா காந்தி பீரியட்ல.
இந்திரா காந்தி.
ஆனா அந்த பீரியட்லையும் ஜ திரும்ப ஜனநாயகத்தை மீட்டு எடுக்கிறதுக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் தலைமையில அந்த தலைவர்கள் எல்லாம் மொரார்ஜி தேசாய், சந்திரசேகர், சரண் சிங், அதுவும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. மருதாண்டவர், மது மதுலி, சுப்பிரமணிய சுவாமி, மிகப்பெரிய தலைவர்கள். அவர்கள் செய்த சாகசங்கள்லாம் எத்தனையோ பேர் தங்கள் ஜெயிலில் வருஷக்கணக்கா வாழ்க்கையை கஷ்டப்பட்டு தங்கள் வாழ்க்கையை இழந்து போலீஸ்கிட்ட அடி வாங்கி இதெல்லாம் பண்ணி திரும்ப ஜனநாயகத்தை மீட்டு தந்தாங்க. இன்னொரு தடவை இந்த இதே ஜனநாயகத்தை நம்ம வேற ஒரு வழிக்கு போய் விடாமல் இந்த ஜனநாயக சுதந்திரத்தை நம்ம நிலைநாட்டணும்னா ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா இந்த தேர்தலில் ஓட்டு போடணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நல்லா சிந்திச்சு யாருக்கு போடணுங்கிறத ரெண்டு விஷயமும் இதுல, அதுவும் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். ஓட்டு போடுவது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி யாருக்கு போடுவது என்பதும் சிந்திச்சு பண்ணுங்க. அதுல ஒரு தெளிவு வரணுங்கிறதுக்காகத்தான் என்ன மாதிரி உள்ளவங்க எல்லாம் இப்படி ஸ்டுடியோ ஸ்டுடியோவா அலைஞ்சி மக்கள் முன்னாடி ஒரு சின்ன ப பரப்புரையை வைக்கிறோம். நம்ம மக்களுக்கு.
அதாவது
ஆ சொல்லுங்க,
ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஏமாந்தா அன்னைக்கு ஒரு நாள் தான் ஏமாறுவோம்.
ஒரு நாள் தான் ஏமாறுவோம், இது அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஏமாந்துருவோம்.
ஏப்ரல் பத்தொன்பது ஏமாந்தா அஞ்சு வருஷம் போச்சு.
அதனால
ஆமா, நீங்க ஐயா சொன்னதுல ஒரு விஷயம் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்துறதுக்கு அன்னைக்குள்ள பெரும் தலைவர்கள் எல்லாம் போராடினாங்க. இன்னைக்கு நம்ம இந்த திமுக கொள்ளைக்காரன்ட்ட இருந்து நம்ம தமிழகத்தை காப்பாத்துறதுக்கு இப்போ நம்ம
இது மூணாவது சுதந்திர போராட்டம். ஏற்கனவே ரெண்டு சுதந்திர போர், ஒண்ணு ஜனநாயகத்தை மீட்கிறதுக்கு, ஒண்ணு அடிமைத்தனத்திலிருந்து வெள்ளக்காரனுடைய அடிமைத்தனத்திலிருந்து. அது முதல் சுதந்திர போர். ரெண்டாவது சுதந்திர போர் இந்திரா காந்தி ஜன ஜனநாயக அந்த சர்வதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்தை மீட்டெடுக்கிறதுக்கு.
சர்வாதிகாரம்
இது மூணாவது கொள்ளைக்கார கொலகார கூட்டத்திலிருந்து நம் மக்களையும் நம் நம்மளையும் தமிழகத்தையும் நம்ம சந்ததிகளையும் நம் மக்களையும் பாதுகாப்பதற்கான தேர்தல் இது.
தமிழகத்தையும் ஐயா. அப்புறம் வந்து நம்ம தமிழகத்தை பத்தி ஒரு சின்ன இது, கடந்த சில நாட்களாக சில மூத்த அரசியல் விமர்சகர்கள் சில பேர் வந்து சொல்றாங்க.
ம்
என்ன சொல்றாங்க?
பேர் வேண்டாம், பேர் சொல்லாண்டா தெரியும் மக்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா சரி, அவன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொடர்ந்து சீமான் வந்து அந்த அவருடைய ஓட்டு வங்கி வந்து ஜம்ப் ஆகும், பெருசா உயரத்துக்கு வரும் அப்படி
ஆம் ம் ம் சரி, நம்ம அண்ணாச்சி ஒருத்தர் அதை ஓயாம சொல்லுவாரு, ஒரு பெர்சன்ட்ல இருந்து மூணு பெர்சன்ட், பக்கத்து ஊருக்காரர் தான், ஒரு பெர்சன்ட்ல இருந்து மூணு பெர்சன்ட், மூணு பெர்சன்ட்ல ஏழு பெர்சன்ட், ஏழு பெர்சன்ட்ல இருந்து என்னமோ அது எப்படியோ சொல்லுவாரு.
சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சாத்தியப்படும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ரைட்டு, அது எனக்கு என்னமோ ஏற்கனவே இருக்க ஏழு பெர்சன்ட்ல இருந்து நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், ரெண்டு பெர்சன்ட் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு எனக்கு தெரியுது.
ஆஹ் நானும் கிட்டத்தட்ட அதே கருத்து தான், அதே கருத்து தான் எனக்கும்.
காரணம் என்னன்னா
அஞ்சு பர்சன்டேஜ் கீழே வரும் முடியாது, அது கீழே வருங்கிறது என்னுடைய
அஞ்சு பெர்சன்ட் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, They have their internal crisis, they are struggling for their சர்வைவல்ங்கிறது. இந்த ஜம்ப் ஆகுறாங்க ஜம்ப் ஆகுறாங்கன்னு சொல்ற நம்ம அந்த அரசியல் திறனாய்வாளர்களுக்கு அது அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
புரியல.
அவங்க கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே மூணு தடவை ஜம்ப் ஆயிருக்குங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. உள்ள அவங்க சர்வைவலுக்கு they are struggling like anything அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிய மறுக்கிறது. ஆயிரம் பிரச்சனைகள் உள்ள, ஆயிரம் பிரச்சனைகள் ஒவ்வொருத்தரும் வெளியே வரும்போதுதான் அங்க உள்ள என்ன நடக்குங்கிறத எல்லாம் அங்க இருக்கிற தம்பிகள் மனநிலையும் எந்த அளவுல இருக்குங்கிறத ஒவ்வொருத்தரா உள்ள இருந்து வெளியே வந்து தெரியப்படுத்தும் போதுதான் நமக்கு தெரிய வருது.
கண்டிப்பா.
ஏன்னா ரொம்ப அந்த ஃபேஸ்புக் சமூக ஊடகங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தம்பிகள் ஓரளவு எல்லாரும் பட்டதாரிகள். லேசில் வெளியே அவங்க உள்ள நடக்கிற பிரச்சனை வெளியே வராது. ஒவ்வொருத்தரா வெளியே வரச்சுதான் தெரியும் என்ன நடக்குது உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது. அதனால நமக்கு ஓரளவு உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம ஓரளவு புரிந்து கொண்டதுனால சொல்றோம். They are struggling like anything. They are struggling for their own surveillance, for their existence. அவங்க தங்க நிலைப்பாட்டை நிறுத்தி கொள்றதுக்கே அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதனால அதை பத்தி நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டியது இல்லை.
இல்ல.
இருந்தாலும் அந்த ஒரு பொய்யான தோற்றத்தை காட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அதை அதை கட்டமைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு நம்ம உண்மை என்னங்கிறத நம்ம தெரியப்படுத்தி தான் ஆகணும்.
கட்டமைக்கிறாங்க கட்டமைக்கிறாங்க. ஆமா. இதுல எனக்கு ஒரு பார்வை இருக்கு.
ம் ம்
என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதும் சரி இருபத்தொன்னும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு உள்ள தேர்தல் எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல் முக்கியமானது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை விட்டுடலாம், சமீபத்திய இது ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளன்னு எடுப்பேன்.
ம் சரி,
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், அதுல நாம் தமிழர் கட்சிக்கு ஏழு சதவீதம், ஆறு சதவீதத்துக்கு மேலே ஏழு வச்சுக்கலாம்.
ஆமாம். ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் ஆறு புள்ளி சம்திங் ஏழுன்னு நம்ம வச்சுக்கலாம்.
ம்
அந்த ஏழு, ஆமாம், அப்போ இந்த ஏழு ஏழுன்னு வச்சுக்கலாம்.
ஆறு புள்ளி எட்டு ஆமாம், நியர்பை. ஆமாம், நியர்பை. ம்
ஆனால் அன்றைய சூழ்நிலையை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடி வந்து தமிழ்நாட்டில் வில்ல மாதிரி சித்தரித்து வச்சிருந்தாங்க, கட்டமைச்சு வச்சிருந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்பாவி மக்கள்கிட்ட மோடி வந்து தமிழின துரோகி, தமிழனுக்கு எதிரி, அவர் வந்து நீட்டு அவர் வந்து கொண்டு வந்தார் அப்படி என்னெல்லாம் குப்பைகளை சொல்லணுமோ அவ்வளோத்தையும் சொல்லி என்னெல்லாம் எத்தோழித்தனம் பண்ண திமுக செய்த வேலை தான் எல்லாம் பண்ணி எல்லாமே அவரை வந்து எதிரியா கட்டமைச்சு வச்சிருந்தாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
அப்ப திமுக பிடிக்காது, அண்ணா திமுகவும் பிடிக்காது.
ம்
ஆனா அந்த நேரத்துல அதை அண்ணா திமுக வேற, பாஜக கூட கூட்டணி.
ம் பிடிக்காது.
அப்ப வந்து திமுக ஏற்கனவே பிடிக்காது. அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்கள் போறதுக்கு அவனுக்கு வேற வழியே இல்லை, நாம் தமிழருங்கிற ஒரே ஒரு ஆப்ஷனை தவிர.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் வந்து Tamil தேசியம் பேசிட்டு வந்தார் அண்ணன்.
ஆமாம்.
இந்த ரெண்டு காரணத்தினால இவன் ஏதோ ஒண்ணு போற.
தேசியம் மேடை பேச்சுல கொஞ்சம் அந்த முட்டி ம மடக்கி முஷ்டியை காட்டி பண்ற இல்லை, அதுல கொஞ்சம் அட்ராக்டிவா நடிகர் இல்லையா, ஏற்கனவே பிலிம் ஃபீல்ட்ல இருந்து வந்ததுனால அந்த நலம் புடைக்க பேச சார்.
ஆமா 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 நர நரம்பு ஆமா நரம்பு புடைக்க பேசினாரு. பேசி அது கொஞ்சம் இழுத்து அவரு பக்கம் போச்சுது.
ஆமா ஆமா
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே மாதிரி சூழ்நிலை தான்.
ஆமா.
அதே மாதிரி மோடிக்கு எதிரான அலை, பாஜகவுக்கு எதிரான அலை எல்லாமே இருந்துச்சு.
ம்
கட்டமைச்சது கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சுது பிஜே திமுக ஆட்சியா பிடிக்கிறது வரைக்கும்.
ம் ம்
ஆனா இன்றைக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக வந்த பிறகு அந்த இளைஞர்கள் யாரெல்லாம் சீமானை நம்பி போனாங்களோ அந்த தம்பிகள்ல முக்காவாசி பேர் இந்த பக்கம் வந்துட்டாங்க, அண்ணாமலை பக்கம் வந்துட்டாங்க.
ம் அதனால தான் நான் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் நான் அந்த ஏழுல இருந்து அவங்க பெர்சன்டேஜ் வந்து கீழே இறங்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறது.
செறங்கும் இறங்குங்கிற நானும் அந்த பாயிண்ட்ல தான் சொல்றேன்.
ஆமா,
ஏன்னா அதுல இருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க, வரலன்னு சொல்ல முடியாது.
நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க.
எங்க யாரு வரலன்னு நான் பார்க்கும்போது எனக்கு வந்து வரல, சீமான்கிட்ட இருந்தாங்க, ஆனா அவங்க அண்ணாமலை பக்கம் வரல அப்படின்னு சொல்றதா இருந்தா கிறிஸ்தவங்க பெரும்பாலும் அந்த இளைஞர்கள் அங்க இருக்காங்க.
ம் இருக்காங்க. ஆமா,
நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல பல இடங்கள்ல இதை நம்மளால தெரிய முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கிறாங்க.
அதே மாதிரி முஸ்லீம்லயும் சில பேர் அவருக்கு நம்பி போனவங்க.
இல்ல, அதுக்கு காரணம் என்ன, மெயின் காரணம்னா அவர் பேசிக்லி சைமன்,
சைமன், ஆமா.
Sebastian Simon.
ம்
அதனாலதான் கிறிஸ்தவர்கள் அது அவர் மேல இன்னும் அவரை அவர் வெளியே முப்பாட்டை முருகன் எது சொன்னாலும் பட் கிறிஸ்தவர்கள் அவரை இப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிறிஸ்தவ சைமனா தான் பாக்குறாங்க. அதனாலதான் அவர் பின்னாடி கொஞ்சம்
கண்டிப்பா. அப்ப அந்த இளைஞர்கள் அங்க இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிதல் இருக்கு.
ம்
அது குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி வரைக்கும் அந்த இது வந்து கொஞ்சம் வலுவாவே அவருக்கு வந்து அந்த இது இருக்கும்னு நம்பலாம்.
இருக்கு இருக்கு இருக்கு. ம்
ஆனா மற்ற இடங்கள்ல தருமபுரியில, கோயம்புத்தூர்ல, தென்காசியில, அப்ப இங்க மற்ற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படி வாய்ப்பே இல்லை.
ம் ம் கிருஷ்ணகிரி ம்
நிறைய பேர் போயிட்டாங்க. ஏன்னா ஏன்னா அவர் யாரை பிரதமராக்க போறாரு?
போயிட்டான். ம்
அவர்கிட்ட பிரதமர் வேட்பாளர் யாரு? சரிங்க, அவர் போட்டு போற அஞ்சாறு எம்ஐ எம்பியை உருவாக்கியாச்சு. அந்த எம்பி என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய முடியும்? முப்பத்தொட்டு முப்பத்தொன்பது எம்பி தமிழகத்துல வந்து முப்பத்தி எட்டுக்கு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி எட்டு எம்பி திமுக அணிக்கு கொடுத்தாங்க. கலைஞர் எலெக்ஷன்ல என்ன நடந்துச்சு? ஒரு ஈரமண்ணு நடக்கல நடக்கல.
ஒரு இரவண நடக்கல.
அப்ப அந்த சூழ்நிலையில அப்ப இளைஞர்களுக்கு வந்து
ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் பாருங்க, ஒரு சிம்பாலிக்கா ஒரு ஒரு விஷயம் நடந்து ஜஸ்ட் அவங்க கேர்லெஸ்ல நடந்தாலும் சரி, அல்லது நம்ம அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அற்புதமான சின்னம் அவங்களுக்கு முத இருந்த அந்த விவசாய சின்னம் அவங்களுக்கு விடுபட்டு போனது, அதுவே ஒரு பெரிய அடி, ஒரு சர்க்கிள்.
ஆமா ஒரு சின்னத்தை அப்ளை பண்ணி வாங்க துப்பு இல்லை, இவரு கட்சி நடத்துறாரு.
ஆ
அதாவது எங்களுக்கு இந்த
இவ்வளவுக்கும் இந்த அந்த சின்னம் எப்படிப்பட்ட சின்னம்னா இருக்கிறதுல பெஸ்ட் சின்னம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்.
மற்றெல்லாம்
திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்காரு. அந்த உழவனுடைய அந்த விவசாயி சின்னம் கிடைச்சது, அந்த சின்னத்தை பாதுகாக்க முடியல.
அதாவது இது எதை மாதிரி என்ன பாதுகாக்க முடியலைன்னு சொன்ன உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, இந்தியாவை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓங்கோல் முதலமைச்சர் நம்ம மு க ஸ்டாலின் இறங்கியிருக்காரு.
ஆமா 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 ஆமா. ம்.
கச்சத்தீவே காப்பாத்துறதுக்கு துப்பு இல்லை.
கச்சத்தீவை கொடுத்தது காப்பாத்துறதுக்கு இல்ல, கொடுத்தது அவங்க.
ஆமா, அன்னை காப்பாத்திருக்கணும். இந்திரா காந்தி கொடுக்கும்போது தடுத்து காப்பாத்திருக்கணும்ல, அதையே காப்பாத்த துப்பு இல்லை.
ஆமா, அதுக்கு எதுவும் விலை
இவங்க இந்தியாவை காப்பாத்த போறாங்க.
காப்பாத்த போற கிளியரா ரெக்கார்டை எடுத்து போட்டார்ல அண்ணாமலை.
போட்ட உடனே இப்ப என்ன பண்ணணும்னு தெரியல, அதுக்கு பதிலே சொல்ல முடியல.
எழுபத்தி நாலுல இருந்து ஆரம்பிச்சு, எழுபத்தி நாலுல இல்ல, அதுக்கு முன்னாடி அறுபத்தி நாலுல நேரு காலத்துல அவர் என்ன ஒப்பீனியன் வச்சிருந்தாருங்கிறதுல இருந்து
அதுக்கு முன்ன நேரு காலத்துல இருந்தே எடுத்துட்டார். ஆமா, இது வரைக்கும் வெளியே தெரியல இந்த தகவல் எல்லாம். தூக்கி போட்டு மிதிச்சிட்டாரு.
நேரு
அதே மாதிரி வந்து ஜெய்சங்கர் அவர்களும் வந்து சொல்லிட்டாரு, இந்த எங்க அப்பனுக்கு தெரியாது, எங்க தாத்தனுக்கு தெரியாது, அந்த கதையே ஆகாது.
கருணாநிதி தான் ஒருக்கா
ஆமா, எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் முடிவு பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு இங்க தமிழர்கள்லாம் மடையன்னு சொல்லி முளை வரைச்சிட்டு நடந்திருக்காரு. இதெல்லாம் இப்ப வெளியே தெரிஞ்சு போச்சு.
எங்க எங்க எல்லாமே. ஏன்னா நமக்கு இவ்வளவு நாளும் தெரியாம இருந்து,
இப்ப எல்லாம் மக்களுக்கு தெரிய வருது.
இன்னும் நமக்கே தெரியாம தான் இருந்து, இன்னும் யாருக்கே போட்டு அந்த நோட்ஸ்ல ஃபைல்ல நோட்ஸ்ல என்னென்னலாம் இருக்குங்கிறது எல்லாம் தெளிவா வந்த பிறகுதான் ஓஹோ இப்படி எல்லாம் இருந்திருக்கோ, அப்போ கருணாநிதி அன்னைக்கு பேசுனதெல்லாம் ஏது
எத்தோ அழித்தனம் தானோ. பயங்கரமான கேடித்தனம் தான்.
பெரிய விஷயம்.
பெரிய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு.
எல்லாம் வீடு வேலையெல்லாம் வந்து
ஆனா இவங்க வந்து எப்பவுமே நல்லதை செய்ய மாட்டாங்கல்ல. இவங்களுக்கு வந்து ராஜீவ்காந்தியை கொலை செய்த குற்றவாளிகள் தான் தோழர்கள்.
ம் ம்
கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச குண்டு வச்ச ஜா அல்உமா பாஷா தான் இவங்களோட தோழர்கள்.
ம்
அப்புறம் வந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் ஜாபர் சாதிக்கு தான் இவங்களுடைய உறவினர்.
ஜாபர் சாதிகள் உடனே இப்போ இவனை லேசா சொல்லிடுவோம். அமீர் இன்னைக்கு
சொல்லு என்ன சொல்லு சொல்லி அமீருக்கு வந்து டெல்லியில கூப்பிட்டு வச்சு,
அமீர் திருப்பி இங்க வருவாரா அப்படியே தியாரி போவாரா? அது
ஆமா, அது கொஞ்சம் இன்னும் சாயந்தரத்துக்குள்ள தெரிஞ்சு. ஆனா எவ்வளவு பெரிய எத்தோழி பாருங்களேன் அமீர், ரொம்ப யோக்கிய மாதிரியே நடிச்சிட்டு அந்த பிரச்சனைன்னு வரும்போது நான் முஸ்லீம்ங்கிறேன். என்ன அதாவது குண்டு வைக்கிறவனை வந்து முஸ்லீம் பயங்கரவாதின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னது இவன்.
முஸ்லீம் பயங்கரவாதி. ஆமாம், இவன்.
ஆனா இப்ப போதை பொருள்ல இவன் சிக்கின உடனே நான் முஸ்லீம்ங்கிறான்.
ஐயோ, நான் நான் இதுக்கு முன்னாடி நம்ம சகாயம் ஐஏஎஸ் இருந்தார் தெரியுமா?
எவ்வளவு பெரிய அயோக்கியம் பாருங்க. ஆமா,
அவரை இவன் தானே மெயின் அண்ணு கிண்டி விட்டு தூண்டி விட்டு அவரை அந்த பாவத்தை ரிசைன் பண்ண வச்சு, நான் அப்பெல்லாம் அவருக்கு ஃபேஸ்புக்கில் இருந்து கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணுவேன். அப்ப நான் சகாய ஐஏஎஸ்க்கு சும்மா கிண்டலாட்டு ஒரு இது போட்டிருந்தேன், ஐயா நீங்க இந்த பதவியை வந்து ரிசைன் பண்ணாங்க, இந்த பயல்களை நம்பி, இந்த சினிமாக்கார பயல்களை நம்பி, அமீர் மாதிரி ஆட்களை நம்பி, அந்த கருப்பழனி அப்பனா ஒருத்தன் பாலகருப்பையாக பையன், இவ மாதிரி ஆட்களெல்லாம் நம்பி நீங்க,
பழ கருப்பையாவுக்கு பையன். ஆமா, அவரு வந்து அவரு தான் இந்த ஓங்கோல் இளவரசருக்கு பிஏ.
ஆமா இந்த பயல்களை நம்பி சினிமாக்காரனோட நம்பி நீங்க ரிசைன் பண்ணாதுங்க ஐயா. இதுல என்ன ரெண்டு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கு, ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ, அதுலயே நீங்க எவ்வளவோ மக்களுக்கு எவ்வளவோ செய்ய முடியும்.
நல்லது செய்யலாம்.
இப்போ உங்களை கொண்டு ஓரங்கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்காங்க. சில மாற்றங்கள் வரும்போது ஈவன் சீஃப் செக்ரட்டரி வரைக்குள்ள வாய்ப்புகள் கூட வரும் கவர்மெண்ட் சர்வீஸ்ல. நீங்க ரிசைன் பண்ணாங்க ஐயா அப்படின்னு எல்லாம் அவருக்கு ஒரு இது பண்ணிட்டு அந்த நம்ம இதுல ஒரு பாட்டு உண்டு தெரியுமா, வீரபாண்டிய கட்டபொம்மன் போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொற், அந்த பாட்டே லேசா ஞாபகப்படுத்தி இவனை நம்பி போகாதுங்க ஐயா அப்படின்னு.
ம். கனவா பொல்லாத.
அப்ப அமீரை நினைக்கும் போது உடனே அந்த
ஆனா அந்த அந்த விஷயம் வந்து ரொம்ப மோசமானது.
நினைப்பு.
போதை பொருள் அப்படிங்கிறது வந்து அடுத்த தலைமுறை இல்லாமே பண்ணிடும்.
ம்
இவங்க சாதாரணமான வேலையெல்லாம் பார்க்கல, அழிச்சிரும்.
ம் மொத்த நாட்டே அழிச்சிடும். ம்
தமிழகம் டார்கெட் முதல் இடம் தமிழகத்துல தான் இவங்க இந்த இதை பாம்பை புதைச்சிருக்காங்க.
ம்
அவ்வளவு இந்த பிரியாணி கடை மூலமாகவும், குறிப்பிட்ட பிரியாணி கடை, எல்லா கடையும் சொல்ல முடியாது, பிரியாணி கடையிலெல்லாம் வந்து அதை கலந்துருக்காங்க.
மாதிரி அந்த ரெஸ்டோ பார்னு ஒன்று சொல்றாங்களே, அது இப்ப இவனு திமுக காரன் வந்த பிறகு நானூறு ரெஸ்டோ பார்ஸ் திறந்துட்டாங்க.
ம். ஆ பாருங்க, இது எல்லாமே போதை பொருள் மிக்சிங்
நானூறு ரெஸ்டோ பார்ஸ் இவனு இந்த இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு.
திறந்து மக்கள் அவ்வளோத்தையும் வந்து அப்படியே இந்த மயக்க நிலையை கொண்டு போய்.
ஆனா எங்கேயுமே எந்த நாட்டிலையும் தன்னுடைய நாட்டையே கொள்ளையடிச்சு இந்த மக்களுடைய பணத்தையே களவாடி தின்னு இந்த நாட்டு மக்கள் சொத்தையே கொண்டு வெளிநாடுகள்லையும் பதுக்கி திருப்பி அந்த மக்களையே திருப்ப திரும்ப ஏமாத்துறது தமிழ்நாட்டு மக்களை தவிர வேற எங்கேயும் எங்கேயும் பார்க்க முடியாது, எங்கேயும் பண்ண முடியாது.
ம் பண்ணவே முடியாது, பண்ணவே முடியாது.
ஆனா ஒரு ஒண்ணு மட்டும் நிச்சயம், எந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன நிகழ்வால தலை கீழே விழும்.
கண்டிப்பா.
அவன் ஒருத்தன் கால சக்கரத்தின் சுழற்சியும் அந்த இறை சக்தியும் அதுக்காண்ட வேண்டிய ஆட்களையும் கொண்டு வரும்போது, அதுக்கு நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேனே. நாங்கள் சின்ன வயசுல பாம்பேல இருந்தோம், வாலிப வயசுல பாம்பேல. அந்த நேரத்துல வரதாபாய், நம்ம வந்து ஒரு படம் வேற அதுல வந்திருந்து பாருங்க, நாயகன்.
நாயகன்.
அந்த படம் கிட்டத்தட்ட அவரை ஃபேஸ் பண்ணி தான், எல்லாம் எக்ஸாக்டா அதுல உள்ள மாதிரி இல்லை, ஆனா அவரை ஃபேஸ் பண்ணி எடுத்த படம் தான் வரதாபாய். அவ்வளவு பெரிய டான், எந்த assistant commissioner, deputy commissioner, police commissioner எவன் வந்தாலும் சரி, வரதா சாப் வரதா சாப், அவ்வளவு பவ்யமா அவ்வளவு பணிவா இருந்த மனுஷனுக்கு ஒரு சின்ன சம்பவம். எம்ஜிஆர் பீரியட்ல எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, விடுதலை புலிகளுக்கு இங்கே கொஞ்சம் பயிற்சி எல்லாம் நம்ம இராணுவத்திலேயே வச்சு பயிற்சியும் கொடுத்து இந்திரா காந்தி பீரியட்ல கொஞ்சம் ஆதரவாக இருந்த நேரத்தில் அப்போது அவங்களுக்கு ஆயுதங்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணம் சப்போர்ட் பண்ணணும். பாம்பேலையும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஒரு மூணு நாலு லட்சம் மக்கள் இருக்கிறீங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணி தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போது பாம்பேல தான் மக்கள்கிட்ட பணம் நடமாட்டோம். செய்கிறது என்னமோ இட்லி விற்கவும் கடலை மிட்டாய் விற்கவும் கடலை மிட்டாய் தயார் பண்ணவும் இந்த மாதிரி வேலைகள் தான் பெரும்பாலான மக்கள் செய்தாங்க. ஆனால் ஏர்னிங்ஸ் நல்லா பண்ணாங்க. வசிச்சது என்னமோ அந்த தகர டப்பா குடிசைக்குள்ளதான் வசிச்சாங்க. இருந்தாலும் எல்லாருமே மாச அணி அங்கிருந்து ஊர்களுக்கு ரூபா அனுப்பி கொடுக்குறது. அந்த மக்களுக்கு எல்லாம் பாதுகாப்பா இருந்ததும் அந்த வரதாபாய் தான். இனி ஒட்டுமொத்த பாம்பேக்கு டான் அவர் தான்.
சரி சரி.
அவ்வளவு கண்ட்ரோல்ல வச்சிருந்தார். நூற்றுக்கணக்கான வண்டிகள்ல சாராயம், அவருக்கு சாராயம் அங்கேயும் இங்கேயும் பாம்பே ஃபுல்லா டிராவல் ஆகும். மூணு ஷிஃப்ட் போட்டு தொழிற்சாலையில வேலை செய்யற மாதிரி சாராயம் வடிப்பு தொழில் நடக்கும். எங்கெங்க கடத்தல் கடலுக்குள்ள வெளிநாடுகள்ல இருந்து கடத்தல் பொருட்கள் வர்றது அவளே அவர் தான். ரெண்டு மூணு பெரிய கடத்தல் மன்னர்கள் உண்டு, மஸ்தான் பாகியா அப்படின்னு சொல்லி அவர் தான் எல்லாம் பண்ணி அவ்வளவு செல்வாக்கா இருந்தாள். அந்த டைம் வந்தது எம்ஜிஆர் கொஞ்சம் ப பணம் அவர் பணம் பிரிக்கணும்னா ரொம்ப ஈஸியாக பிரிச்சிருக்கலாம். அந்த மீட்டிங் எல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு இடத்துல கூட வச்சு அதில் தான் பணம் பிரிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. கொஞ்சம் பணம் தேவை, நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், ரைட் ஓகே, ஒரு இடத்துல எல்லாருமே கூடி ஒரு அந்த அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு கூட்டத்தையும் போட்டு பணமும் வசூல் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விக்டோரியா டெர்மினஸ்னு ஒரு அந்த டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அது பக்கத்தில் போரிபந்தருங்கிற இடம். பாம்பே மக்கள் அவ்வளோ பேரையும் வர சொல்லியாச்சு. நாங்கள் எல்லாரும் போகிறோம். ட்ரெயினில் மேலே எல்லா இடமும் ஏறி நிற்க இடமும் பாம்பே மக்கள், பாம்பேயில் உள்ள அவ்வளவு தமிழர்களும் போகிறாங்க. போய் அந்த கூட்டத்தை பார்த்த உடனே மகாராஷ்டிரா கவர்மெண்ட் ஆடி போயிடுச்சு. இது சரி கிடையாது, ஓ மதராசி வாலா அப்படின்னா கண் வச்சுட்டான் கண் வச்சுட்டான். இனி ரிட்டர்ன் போகும்போது இவங்க கொஞ்சம் அமைதியா போயிருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கடையோட லேசா கொஞ்சம் மீட்டிங்கை முடிச்சுட்டு ரிட்டர்ன் போகும்போது ரெண்டு மூணு கடையோட லேசா அடிக்க உடைக்க செய்யிட்டாங்க. நேற்று வரைக்கும் இந்த இந்த சம்பவம் நடக்கிறது வரைக்கும் பெரிய பெரிய police officers, commissioner level police officers எல்லாம் வரதாபாயினி வந்து ப அவர் வீட்டில் கை கட்டிட்டு நின்ன ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அடுத்த நாள் சாதாரண ஒரு சப் இன்ஸ்பெக்டரை விட்டு, அரே ஓ சலாம் மதராசி ஆயிக்கா தேக்கியாவோ ஜா ஓகா து பக்கெட் கிஸ்கலாவ் அப்படிங்கிற. அப்படின்னா அந்த மதராசி ஒருத்தன் அவன் அங்கே உண்டுலாடி அவன் இருக்கான்னா போங்க போய் கூட்டிட்டு போய் பிடிச்சி இழுத்துட்டு வா அப்படின்னு சாதாரண ஒரு எஸ்ஐட்டையும் இன்ஸ்பெக்டர்ட்டையும் ஆர்டர் போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. காரணம் அந்த நிகழ்வு. மொத்த அரசாங்கமும் அலண்டுச்சு. அதோட முடிஞ்சு ஒரு சின்ன சம்பவத்தோட. அது மாதிரிதான்
மு க ஸ்டாலினுக்கு இப்படிதான் நடக்க போகுது. அப்போ திமுகவுக்கும் இதுதான் நிலவரம்.
எந்த சாம்ராஜ்யம் எவ்வளவு எத்தனை லட்சம் கோடிக்கு அவங்க எங்க வச்சிருக்கட்டு, மொத்த அவங்க குடும்ப உறுப்பினர் தொண்ணூறு பேரோ நூறு நூறு பேரோ என்னமோ இருக்கிறாங்கிறாங்க. அவ்வளவு பேரும் பதவியில இருக்கட்டு.
சாம்ராஜ்யத்துக்கு ஒரு கீழே விளத்தட்டண்ணி அதுக்குன்னு ஒருத்தனை அதுக்கு அங்க பவார்னி, அதுவும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான். அந்த சாம்ராஜ்யத்தை அடிச்சு உடச்சு. ஆமா, கமிஷனர் பவார் என்ன நல்ல ஞாபகம், பவாரா ரபேரவா, பவார் தான் அந்த போலீஸ் கமிஷனர். இங்கேயும் நமக்கு ஒரு போலீஸ்
போலீஸ் இங்க ஒண்ணு இல்லை ரெண்டு. Annamalai I P S, R N Ravi I P S, ரெண்டு பேர் இருக்காங்க.
எந்த சாம்ராஜ்யம் குழி தோண்டி.
இந்த திராவிடியா மாடலுக்கு குழி தோண்டி புதைக்க போறாங்க. சரிங்கய்யா, தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
ஓகே, நிறைய பேசணும். நன்றி சின்ன கணேசன்.
நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம் உண்மை பேசுகிறது. எப்படியெல்லாம் வந்து மோடி தமிழகத்துக்கு என்னெல்லாம் திட்டங்களை தீட்டி கொடுத்துருக்காரு, அதை இவன் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்ணியிருக்கு, இல்லை திசை திருப்பி விட்டுருக்காங்க, இல்லை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றிய ஒரு தொகுப்பு. அதோட சுதந்திர போராட்டத்தில் உண்மையிலே ஈடுபட்ட பல்வேறு தகவல்கள், மறைக்கப்பட்ட பல தலைவர்கள், வாஞ்சிநாதன் ஐயரா இருந்தாலும் சரிதான், ஜி எஸ் லட்சுமண ஐயரா இருந்தாலும் சரிதான், கடலூர் அஞ்சல் அம்மாளா இருந்தாலும் சரிதான், அல்லது தூக்குமேடை ராஜகோபால் நாடாரா இருந்தாலும் சரிதான், இப்படி பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாழ்க்கையையும் லைட்டாக இதில் தொட்டிருப்போம். அதே மாதிரி திட்டங்களையும் தொட்டிருப்போம். இருபத்தேழு அத்தியாயம், முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். இந்த இதுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்ஆப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா நான் புக்கை அனுப்பி விட்ருவேன். ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை வந்து எனக்கு அனுப்பிடலாம். Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்ஆப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே இல்லை அது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விட்ருங்க. இது போதும். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி இந்த டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்கி வாங்கி படிங்க. படிக்காதவங்க படித்தவங்க நாலு பேரை படிக்க வைங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு நாலு பேருக்கு இலவசமாக கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது மூலமாக மோடிக்கு கூட நாலு ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நன்றி, வணக்கம்.